அன்பர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு மனம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு சத்தியவசனம் திருமறை பாட நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு அழைக்கிறோம்.
Sathiyavasanam இது தேவனின் வசனம். நாம் சோர்ந்து போகையில் கரம் கொடுக்கும் நம் தேவனின் வசனம், நம் தேவனின் வசனம்.
ராஜாக்களின் இரண்டாம் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தேழு. ஆகையால் நாகமானின் குஷ்டரோகம் உன்னையும் உன் சந்ததியாரையும் என்றைக்கும் பிடித்திருக்கும் என்றான். உடனே அவன் உறைந்த மழை நிறமான குஷ்டரோகியாகி அவன் சமூகத்தை விட்டு புறப்பட்டு போனான்.
கர்த்தருக்குள் அருமையானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய புண்ணிய நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். சத்திய வசன நிகழ்ச்சியை காண்கின்ற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. அநேக மனிதர்களுக்கு, சகோதரர்களுக்கு, சகோதரிகளுக்கு இந்த நிகழ்ச்சியை அறிமுகப்படுத்தும்படி வேண்டுகிறோம். உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனை செய்கிறோம். நீங்களும் எங்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள். அருமையானவர்களே, வியாதிகள் ஏன் வருகின்றன என்கிற அந்த தலைப்பிலே தொடர்ந்து ஆண்டவருடைய திருமறை செய்திகளை நாம் கற்று வருகிறோம். அருமையானவர்களே, வியாதிகள் வருவதற்கு பல காரணங்கள் உண்டு. அதிலே ஒரு காரணத்தை நான் முன்பு சொன்னேன், அது பாவம் என்று சொன்னேன். இன்றைக்கு வியாதிகள் வருவதற்கு இன்னொரு காரணம் என்ன? சாபங்கள். சாபம் என்கிற வார்த்தை நம்முடைய மக்கள் மத்தியிலே அடிக்கடி பயன்படுத்தப்படுகிற ஒரு வார்த்தை. வேதாகமத்திலும் நாம் அடிக்கடி வாசிக்கிற ஒரு வார்த்தையாகும். வியாதிகள் பல விதங்களாக வருகிறது. வியாதிகளை பரிசோதிக்கிற விதங்களும் பல விதங்களாக இருக்கிறது. வியாதிகளுக்கு மருந்து கொடுக்கிற மருத்துவர்களும் பல ரகங்களாக இருக்கிறார்கள். அருமையானவர்களே, இந்த வியாதிகள் சுகமாகுமா சுகமாகாதா என்கிற ஒரு கேள்வி நமக்குள்ளே எழும்புகிறது. வியாதி சுகமாகும் என்று சொல்லி மனித வாழ்விலே நமக்கு உண்மையாகவே உத்தரவாதம், கேரண்டி கொடுக்க யாருமே இல்லை. ஒருவேளை விஞ்ஞான வளர்ச்சியிலே, மனித அல்லது மருத்துவ வளர்ச்சியிலே எவ்வளவோ மக்கள் பிரயாசப்படுகிறார்கள். பிறகு அவர்கள் கைவிடப்பட்டு மரித்து போகிற அந்த அவல நிலையை நாம் காண்கின்றோம். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே வியாதிகளுடைய சூழ்நிலை என்ன என்பதை நான் உங்களுக்கு விளக்கி நான் சொன்னேன். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே வியாதிக்கு ஒரு காரணம் பாவம் என்று சொன்னேன். ஆனால் இன்னொரு காரணம் என்னவென்று சொன்னால் சாபங்கள் என்று சொல்கிறேன்.
சாபமிடுகிற மக்கள் மத்தியிலே நாம் வாழ்ந்து வருகிறோம். இன்றைக்கு அநேகர் காரணத்தோடு சாபமிடுகிறார்கள், சிலர் காரணம் இல்லாமல் சாபமிடுகிறார்கள். அங்கே நீதிமொழியின் புஸ்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் ரெண்டு சொல்கிறது, அடைக்கலான் குருவி அலைந்து போவது போலவும் தகைவலான் குருவி பறந்து போவது போலவும் காரணம் இல்லாமல் விட்ட சாபமானது அப்படியே போகும் என்கிற பொருளிலே அங்கு நீதிமொழி இருபத்தி ஆறு ரெண்டிலே சொல்லப்படுகிறது. அருமையானுள்ளே, நியாயமான ம காரணங்களுக்காக பலர் சபிப்பது உண்டு, சிலர் நியாயமற்ற காரணங்களுக்காகவும் அங்கு சபிப்பது உண்டு. ஆகவே சாபமிடுகிற மக்கள் மத்தியிலே நாம் வாழ்ந்து வருகிறோம். வேதாகமத்திலே உபாகமத்தை நீங்கள் எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். அங்கு இருபத்தி எட்டாம் அதிகாரம் இருபதை நான் வாசிக்கிறேன். என்னை விட்டு விலகி நீ செய்து வரும்படி உன் துர்க்கிரியைகளின் நிமித்தம் சீக்கிரத்திலே கெட்டுப்போய் அழியும் மட்டும் நீ கையிட்டு செய்கிற எல்லாவற்றிலும் காணும் உனக்கு சாபத்தையும் சஞ்சலத்தையும் கேட்டையும் வரப்பண்ணுவேன் என்று ஆண்டவராகிய கர்த்தர் சொல்கிறார். உபாகமம் புஸ்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டை பாருங்கள். வியாதிகளினால் உன்னை வாதிப்பேன் என்று சொல்கிறார். ஆகவே இந்த வியாதிகளுக்கு மூல காரணம் என்ன? சாபங்கள் என்று சொல்லி உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டிலே வாசிக்கிறோம். அதே சமயத்தில் யாத்ரா புஸ்தகம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் ஏழை பாருங்கள். இரக்கம் காட்டுகிறவர் ஆயிரம் தலைமுறை மட்டும் இரக்கம் காட்டுகிறார். ஆனால் தீமையை குறித்து விசாரிக்கும் போது நான்கு தலைமுறை மட்டும் விசாரிக்கிறார் என்று சொல்கிறார். ஒன்று கொரிந்தியரின் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டை நீங்கள் வாசித்து பாருங்கள். ஒருவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவிடத்தில் அன்பு கூறாமல் போனால் அவன் சபிக்கப்பட்டவனாக இருக்க கடவன், கர்த்தர் வருகிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியானால் சாபத்திற்கு ஒரு காரணம் என்ன? ஆண்டவரின் வார்த்தைகளை விட்டு விலகிறது, ஆண்டவரை விட்டு தூரம் போகிறது, ஆண்டவரை விட்டு விலகி துன்கிரியைகளை செய்வது. அது மாத்திரமல்ல, ஆண்டவராகிய கர்த்தரிடத்திலே அன்பு கூறாத அந்த நிலை, இவைகளை நாம் குறிப்பிடலாம். உபாகமம் புஸ்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஒன்னிலிருந்து நீங்கள் இருபத் அறுபத்தி மூன்று வாக்கியங்களை வாசித்து பாருங்கள். உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஒன்னிலிருந்து அறுபத்தி மூன்று வசனங்களை, இன்னும் கூடி போனால் அறுபத்தெட்டு வசனங்களை நீங்கள் வாசித்து பாருங்கள். கீழ்ப்படிந்தால் ஆசீர்வாதம், கீழ்ப்படியவில்லை என்றால் சாபம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அருமையானவர்களே, உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டிலே அங்கு சாபத்தினால் வருகிற விளைவுகள் அங்கு வியாதிகள் என்று சொல்லப்படுகிறது. அருமையான என் சகோதர சகோதரிகளே, இந்நாட்களிலே அநேக வியாதிகள் வருகிறது. எல்லா வியாதிகளுக்கும் காரணம் பாவம் என்று சொல்ல மாட்டேன். எல்லா வியாதிகளுக்கும் காரணம் சாபம் என்று சொல்ல மாட்டேன். பாவமும் ஒரு காரணமாயிருக்கலாம், சாபமும் ஒரு காரணமாயிருக்கலாம். சாபங்களை பல்வேறு மனிதர்கள் கூறுவது உண்டு.
சாபங்கள் தேவ சன்னிதானத்திலிருந்து தேவனிடத்திலும் வருவது உண்டு. மனித சாபங்களையே நம்மால் எதிர்நோக்க முடியவில்லை என்றால் தேவனிடத்திலிருந்து வருகிற நியாய தீர்ப்பான அந்த சாபங்களை நாம் எவ்வாறு அதை எதிர்நோக்க கூடும் என்பதை நாம் சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். எரிச்சலினால், கோபத்தினால், வைராக்கியத்தினால், பொறாமையினாலே அநேகர் பிறரை சபிப்பது உண்டு. ரெண்டு சாமுவேல் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம் ஏழை பாருங்கள். தாவீது தன் குமாரனான அந்த அப்சலோமுக்கு விலகி அவன் ஓடுகிறான், தப்பி ஓடுகிறான். அந்த சமயத்திலே சவுலுடைய இனத்தானான சீமேயி அங்கே தாவீதின் மேல் கல்களை எறிந்து அவன் மே அவனை சபித்து அவனை தூஷிக்கிறான். இதோ இரத்த பிரியனான மனிதனே ஒளிந்து போ என்று சொல்லி சபிக்கிறான். அருமையான என் சகோதர சகோதரிகளே, இந்த இடத்துல மனிதர்கள் விடுகிற சாபத்தை நாம் காண முடிகிறது. ஆனால் ஆண்டவரது சன்னிதானத்திலிருந்தும் ஆண்டவருக்கு விரோதமாக வாழும் பொழுதும் நம்முடைய வாழ்க்கையிலே சாபங்கள் வர வாய்ப்பு இருக்கிறது. ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகத்தை நீங்கள் எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். அதிலே ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழை பாருங்கள். அங்கு வேதவசனம் சொல்கிறது, நாகமானின் குஷ்டரோகமானது அங்கே யாருக்கு வருகிறது என்று சொன்னால் அவனுடைய உடன் வேலையாட்களுக்கு, அதாவது எலிசாவின் வேலையாளுக்கு வருவதாக அங்கு எலிசா தீர்க்கன் சொல்கிறார். ஆகவே கேயாசி என்கிற அந்த மனிதனை குறித்து இங்கே வேதவசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அருமையான என் சகோதர சகோதரிகளே, இங்கே ரெண்டு ராஜாக்கள் புஸ்தகத்திலே நீங்கள் ஐந்தாம் அதிகாரத்தை எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். இதிலே நாகமான் வருகிறார். நாகமானுக்கு நற்செய்தி சொல்கிற ஒரு யூத சிறுபெண் வருகிறாள். அதே சமயத்திலே நாகமானாகிய அந்த சிரியனுடைய ராஜாவை குறித்து அங்கு எழுதப்பட்டிருக்கிறது. அதே சமயத்திலே இஸ்ரவேலால யூதர்களுடைய ராஜாவை குறித்தும் எழுதப்பட்டிருக்கிறது. அங்கே எலிசாவை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. எலிசாவினுடைய வேலைக்காரனை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. அதே சமயத்தில் நாகமானுடைய வேலைக்காரர்களை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. இந்த ஒரு இந்த ஒரு அதிகாரத்திலே இவ்வளவு காரியங்கள் பின்னி பிணைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் நாகமான் குஷ்டரோகியாயிருந்தார். அந்த மனிதனுக்கு யூத பெண்ணாகிய ஒரு சிறு பெண் நற்செய்தி சொல்கிறாள். ஆகவே சீரியர்கள் போய் அங்கே இஸ்ரவேலர் மேல் யுத்தம் செய்தார்கள். யுத்தம் செய்த பிற்பாடு என்ன நடந்தது என்று சொன்னால், அந்த யுத்தத்தை ஜெயித்து அநேகரை சிறைபிடித்து வருகிறார்கள். அதில் சிறைபிடித்து கொண்டு வரப்பட்ட ஒரு பெண்ணு தான் இந்த யூத சிறு பெண். ஆகவே இந்த சிறு பெண்ணானவள் நாகமானுடைய வீட்டிலே வேலைக்காரியாய் பணிவிடைக்காரியாய் இருக்கிறாள். ஆகவே நாகமானுடைய குஷ்டத்தை இவள் கண்டபோது அவளுடைய உள்ளமானது விசுவாசத்திலே நிறைந்ததினாலே, தேவன் மேலே பற்று உறுதியாய் இருந்ததினாலே, தேவ மனிதன் மேலே அசைக்க முடியாத நம்பிக்கை இருந்ததினாலே நாகமானுடைய மனைவியிடத்தில் சொல்கிறாள், இதோ எங்கள் இங்கே தேவனுடைய மனிதனான தீர்க்கனிடத்தில் போவாரானால் அவர் இந்த வியாதியை சுகமாக்குவார். எவ்வளவு அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை இந்த சிறு பெண்ணுக்கு இருந்தது. இன்றைக்கு நானும் நீங்களும் எவ்வளவு பெரியவர்களாக இருக்கிறோம். ஆனால் இந்த சிறு பெண்ணினுடைய நம்பிக்கை அல்ல விசுவாசம், அந்த பற்று உறுதி நம்முடைய வாழ்க்கையில உண்டா? ஒரு துன்ப சூழ்நிலையிலே சிறைப்பட்டு போன நிலையிலே கூட தேவன் மேலே, தேவனுடைய தாசின் மேலே, தேவனுடைய வல்லமையின் மேலே இந்த சிறு பெண்ணுக்கு நம்பிக்கை இருந்தது. ஒருவேளை இந்த இடத்துல வேறு யாராவது இருந்திருந்தால் என்னை சிறைப்பட்டு பிடித்து வந்த இந்த நாகமான் இன்னும் குஷ்டரோகத்திலே அகப்பட வேண்டும் என்று சொல்லி அங்கலாய்த்திருக்கலாம். ஆனால் அந்த சிறு பெண் நற்செய்தியை சொல்கிறாள். அருமையானவர்களே, நற்செய்தியை சொல்வதற்கு வயது முக்கியமல்ல, நற்செய்தியை சொல்வதற்கு சூழ்நிலை முக்கியமல்ல, நற்செய்தியை சொல்வதற்கு நம்முடைய வாழ்க்கையிலே திறமைகள் முக்கியமல்ல. இந்த சிறுபெண் சொன்னதை அந்த நாகமான் கேட்டு ராஜாவிடத்தில் கடிதம் வாங்கி அந்த எலிசா இருக்கிற அந்த மக்கள் மத்தியின் ராஜாவிடத்தில் போய் கொடுத்து அங்கே எலிசாவினிடத்திலே வழி நடத்தப்படுகிறான் இந்த அருமையான நாகமான். நாகமான் எண்ணிக்கொண்டான், வெளியே வந்து தன்னை தொட்டு சுகப்படுத்துவான் என்று எண்ணினான். ஆனால் அங்கே குஷ்டரோகத்தை ரோகியை தொடுவது ஒரு தீட்டுப்பட்ட ஒரு காரியமாகும். ஆகவே தீர்க்கனாகிய எலிசா வெளியே வரவில்லை. போய் யோர்தானில் போய் ஏழு முறை முழுகு என்று சொன்னார். ஆனால் நாகமானுக்கு கோபமும் எரிச்சல் வந்தது. என் தேசத்திலே நல்ல நதி இல்லையா என்று சொல்லி முறுமுறுத்தான். அவனுடைய வேலைக்காரர்கள் அவனுக்கு ஆலோசனை சொன்னபோது கீழ்ப்படிந்து அங்கே என்ன செய்கிறான் என்று சொன்னால், யோர்தானில் ஏழு முறை முழுகினான். சிறுபிள்ளை போல அவனுடைய சரீரம் சுகமானது. அருமையானுள்ளே, இந்த இடத்திலே நாகமானுடைய வியாதிக்கு காரணம் சாபம் என்று நான் சொல்லவில்லை. ஆனால் பின்னாலே உங்களுக்கு விளக்க விரும்புகிறேன். நாகமான் எவ்வளவோ வெகுமதிகளையும் காணிக்கைகளையும் தீர்க்கனுக்கு கொடுக்க விரும்புகிறான், வற்புறுத்துகிறான், வலியுறுத்துகிறான். ஆனால் தீர்க்கன் ஒன்றுமே பெறமாட்டேன் என்று சொல்லி மறுத்து விடுகிறான். அதற்கு காரணம் என்ன என்று நமக்கு புரியவில்லை. பழைய காலத்தினுடைய தீர்க்கர்கள் எவ்வளவு சுத்தமாக, எவ்வளவு தியாக மனப்பான்மையோடு, எவ்வளவு பொருட்களையும் பணத்தையும் அவர்கள் அவர்கள் அற்பமாக எண்ணுகிற மக்களாக இருந்தார்கள் என்று பார்க்கும்போது ஆச்சரியமாக இருக்கிறது. ஆனால் என்ன நடந்தது? இந்த நாகமான் போய்விட்டான் தன் ஊருக்கு. ஆனால் முழு காரியங்களை நான் உங்களுக்கு விவரிக்கவில்லை. நடந்த ஒரு காரியம் என்ன? வேத வசனத்தின்படி நீங்கள் பார்ப்பீர்கள் என்றால், அந்த எலிசாவின் தீர்க்க எலிசா என்கிற தீர்க்கனுடைய வேலைக்காரன் கேயாசி யோசிக்கிறான்.
என் எஜமானாகிய தீர்க்கன் இந்த நாகமானிடத்திலே ஒன்றுமே வாங்கவில்லை. ஆகவே நாகமானுக்கு பின்னாலே போய் ஏதாவது பெற்றுக்கொள்வேன் என்று பின்னாலே ஓடுகிறான். பின்னாலே ஓடி வருகிற கேயாசியை கண்டவுடனே ரதத்தை நிறுத்துகிறான். இறங்கி சுகமா என்று விசாரிக்கிறான். அப்பொழுதுதான் இந்த அருமையான எலிசாவின் வேலை, எலிசா தீர்க்கனுடைய வேலைக்காரன் சொல்கிறான். அங்கே சொல்கிற ஒரு செய்தியை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரத்தை நீங்கள் இருபத்தி ரெண்டை பாருங்கள். அங்கே சொல்கிறார், எப்ராஹிம் மலை தேசத்திலிருந்து இரண்டு வாலிபர்கள் தீர்க்கர்கள் புத்திர வந்தார்கள். அவர்களுக்கு ஒரு தாலந்து வெள்ளியும் இரண்டு தாலந்து அங்கே ஒரு தாலந்து வெள்ளியும் இரண்டு மாற்று வஸ்திரம் வேண்டும் என்றார்கள். உடனே இந்த நாகமான் அதற்கு பதிலாக ரெட்டிப்பாய் கொடுக்கிறான். அவன் கொடுக்கிற ஒரு காரியம் என்ன? அவன் இரண்டு தாலந்தை வாங்கிக்கொள் என்று சொல்லி இரண்டு தாலந்து வெள்ளியும் இரண்டு மாற்று வஸ்திரத்தையும் கொடுத்து அனுப்புகிறான். இதை பெற்றுக்கொண்ட அந்த அருமையான எலிசா என்கிற அந்த தீர்க்கனுடைய வேலைக்காரன் வீட்டிலே வைத்துவிட்டு தீர்க்கனை சந்திக்கிறான். தீர்க்கன் கேட்கிறார், நீ எங்கே போனாய்? நான் ஒரு இடத்துக்கு போகவில்லை என்று சொன்னான். அப்பொழுது நீ அந்த நாகமானை சந்திக்கும் பொழுது என் மனம் உன்னோடு போகவில்லையா என்று கேட்டார். அப்படி சொல்லிவிட்டு சொல்கிறார், இந்த நாட்கள் என்ன நாட்கள்? அவர் சொல்கிறார், பணத்தை வாங்குறதற்கும் வஸ்திரங்களையும் ஒலிவ தோப்புகளையும் திராட்சை தோட்டங்களையும் ஆடு மாடுகளையும் வேலைக்காரரையும் வேலைக்காரிகளை வாங்குவதற்கு இதுவா காலம் என்று சொல்லிவிட்டு, இந்த நாகமானுடைய குஷ்டரோகம் உனக்கு மாத்திரமல்ல உன் சந்ததிக்கு வரும் என்று சொன்னார். அருமையானுள்ளே, நாகமானின் குஷ்டத்துக்கு எனக்கு காரணம் தெரியவில்லை. ஆனால் எலிசா தீர்க்கனுடைய அந்த வேலைக்காரன், எலிசா தீர்க்கனாகிய எலிசா தீர்க்கனுடைய வேலைக்காரனை கேயாசிக்கு குஷ்டம் வந்ததற்கு காரணம் என்ன? இவன் வாழ்க்கையிலே தன்னுடைய தீர்க்கனான தன்னுடைய எஜமானான எலிசாவின் பெயரை வைத்து அவன் செய்த பல மாறுபாடான காரியங்கள், மாறுபாடான தன்மைகள். அருமையான என் சகோதர சகோதரிகளை, எலிசாவின் பெயரை பயன்படுத்தினான். எலிசா சொன்னதாக பொய் சொன்னான். எலிசா கேட்டதாக அவன் சில காரியத்தை கேட்டான். எலிசா பேரிலே பெற்றுக்கொண்டதை அவன் ஒளித்து மறை வைத்தான், மறைத்து வைத்தான். பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான். அதை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ அங்கே இரக்கம் பெறுவான். அருமையான என் சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்வை நாம் சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். சாபமானது இந்த கேயாசிக்கு வியாதியை உண்டு பண்ணியது. ஆனால் நம்முடைய ஆண்டவராகிய கர்த்தர் சாபங்களையும் பாவங்களையும் நீக்கி நம்மை விடுவிக்கிற ஆண்டவராகவே அவர் காணப்படுகிறார். சாபங்களையும் பாவங்களையும் நீக்கி நம்மை விடுவிக்கிற தெய்வமாக இருக்கிறார். ஏனென்றால் சாபத்துக்காக பாவத்துக்காக தம்மையே சிலுவையிலே கொடுத்து அவர் நம்மை மீட்டு கொள்கிற வல்லமையுள்ளவராயிருக்கிறார். ஒருவேளை சாபங்கள் உங்களை தொடரலாம், சாபங்களை நீங்கள் வருவித்து கொண்டிருக்கலாம். வாருங்கள் ஆண்டவர் அண்டையிலே, சிலுவையிலே மரித்து உயிர்த்தெழுந்த அவரிடத்திலே உங்களை ஒப்புக்கொடுங்கள். உங்கள் சாபங்களையும் பாவங்களையும் வியாதிகளையும் தூக்கி சுமந்து உங்களை விடுவிக்கிற ஆண்டவர் உங்களை ஏற்றுக்கொள்ள வல்லவராயிருக்கிறார். நாம் கண்களை மூடி நாம் பிரார்த்தனை செய்வோமா? ஜீவனுள்ள பிதாவே, சாபங்களினாலே வியாதிகள் வருவது என்பதை நாங்கள் கற்றுக்கொண்டோம். ஆண்டவரே, சாபங்களினாலே வியாதிகள் வருமானால் ஆண்டவர் அண்டையிலே வந்து அவரிடத்தில் இரக்கம் பெற்று சாபங்களிலும் பாவங்களிலும் வியாதிகளிலிருந்து விடுதலை பெறுகிற அந்த தன்மையை தாரும். ஆண்டவரை, கேயாசியை போல நாங்கள் மாறிவிடாதபடி எங்களை காத்துக்கொள்ளும். எல்லாவற்றையும் உடைய கரத்திலே ஒப்பிடுகிறோம். இந்த செய்தியை கேட்கிற மக்களை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.
இந்த புத்தகம் பற்றிய விபரங்களுக்கு சத்தியவசனம் அலுவலகத்தை தொடர்பு கொள்ளவும்.